Friends, this video sponsored by buymote E-Shopping mobile application app. இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரிஸும் ரொம்ப கம்மியான விலையில் நம்மளால் வாங்க முடியும். 50% ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் 7 டேஸ்லேயே வந்து நமக்கு டெலிவரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையிலும் கூட இருக்குது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நம்மளோட welcome கிட்டு தான். 999 கொடுத்துட்டு இருக்காங்க. 10 ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். அடுத்து இந்த ஒரு ஆப் போதும். இதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேஷ்பேக் கூட தராங்க. இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் BuyMote E-Shopping ஆப்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கூட தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பப்பாளியோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். பப்பாளி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பப்பாளியில் வந்து பாப்பைன் என்சைம் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புல செரிமானத்தை வந்து அதிகமாக மேம்படுத்துதுன்னு சொல்லுவாங்க. அடுத்துல வந்து பப்பாளியில் வந்து வைட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த பப்பாளி அதிகரிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பப்பாளியில் வந்து வைட்டமின் ஏ இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா நம்மளோட முடி வளர்ச்சியை வந்து அதிகமாக வைக்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பப்பாளி வந்து நம்ம காலையிலேயே வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பப்பாளி இலை இருக்குல்ல, அந்த பப்பாளி வந்து சாப்பிடும்போது நம்ம காயம் உடம்புல ஏதாவது ஒரு காயம் இருந்தால் அதை வந்து சீக்கிரம் குணப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அடுத்து பப்பாளி வந்து இதய நோய்க்கு வந்து ஏதோ ஒன்று ஆபத்துனா, இதயத்துக்கு ஏதாவது ஆபத்துனா அந்த இதய நோயில் உள்ள பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து பப்பாளி சாப்பிடும்போது நம்ம கல்லீரலுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த பப்பாளி பழத்தை குழந்தைகள்லாம் சாப்பிடும்போது அவங்களோட பற்கள் வந்து நல்லா வலுவடையும்னு சொல்கிறாங்க. எலும்புகளும் வலுவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பப்பாளியை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஆன்டிபாடிக் வந்து அதிகமாக வைக்கிறது. குழந்தைகள் இதை சாப்பிடும்போது அவங்க மூளை வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஏற்றதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து இந்த பப்பாளி சாப்பிடும்போது அந்த மாத விலக்கு பீரியட்ஸ் டைமுக்கு முன்னாடி பீரியட்ஸ் வரலன்னா இந்த பப்பாளி சாப்பிட்டோன்னா பீரியட்ஸ் வந்துடும், மாத விலக்கு வந்து சீராகும்னு சொல்கிறாங்க. அடுத்து பப்பாளி சாப்பிடும்போது நெஞ்செரிச்சலை வந்து நமக்கு தீர்க்கும்னு சொல்கிறாங்க. இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நினைக்கிறவங்க இந்த பப்பாளி பழத்தை டெய்லி எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு வெயிட் லாஸ் வந்து பார்க்கலாம். நம்ம பார்வை கோளாறு கூட குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பப்பாளி சாப்பிடும்போது நம்ம நரம்புகளுக்கும் நம்ம சதைகளுக்கும் ரெண்டுத்தையும் பராமரிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த பப்பாளியில் உள்ள இலை என்ன பண்ணுதுன்னா நீரிழிவு நோயை வந்து குணப்படுத்துன்னு சொல்லுவாங்க. செரிமானத்தை வந்து நமக்கு அதிகம் பண்ணும். அடுத்து வந்து ஏதாவது உடம்புல புண்கள் இருந்தால் அதையும் குணப்படுத்தும். கண் பார்வைக்கு வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து புழுக்களை வந்து வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பப்பாளி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து புரதத்தை வந்து இது உடைக்குதுன்னு சொல்கிறாங்க. வீக்கம் எதிர்ப்பு சக்தி தன்மை இது வந்து தரும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து சுவாசம், ஏதாவது மூச்சு விடுறதுல வந்து பிரச்சனை இருந்தால் இந்த பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இதோட பெனிஃபிட்ஸ் வேணால் நம்ம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.